Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணை ரெண்டு பேர் சேர்ந்து ஹராஸ் பண்ணிக்கிட்டு நம்ம கதிரோட கார்லயே அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா. நம்ம kathir சும்மா இருப்பாப்லையா, பயங்கரமா பிளான் பண்ணி காரு ஒர்க் ஆகல, பேட்டரி டவுன் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் இறங்கி தள்ளுங்களேன் அப்படின்னு சொல்லி இறங்கி தள்ள வச்சு டக்குன்னு காரை எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிடுறாப்ல. சோ இப்ப kathir வந்து கடைசியா அந்த பொண்ணை கொண்டு வந்து ஒரு இடத்துல இறக்கி விடுறாங்க. நான் வீட்லயே கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாப்ல. ஆனா kathir இருந்துகிட்டு இல்ல இல்ல நான் தனியா தான் வீட்டுல இருந்து வந்தேன், அதனால தனியாவே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மாட்டுக்கு ஒரு இடத்துல நைட் டைம்ல இறங்கிடுறாங்க. சோ நம்ம கதிரும் அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட மாட்டுக்கு அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கு நடுப்புற இங்க thangamayil வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூக்காக ஒரு ஸ்கூலுக்கு போறாங்க இல்லையா, தயங்கி தயங்கி போறாங்க. நம்ம pandiyan உக்கு ரொம்பவுமே தெரிஞ்ச ஸ்கூல் ஆட்டுக்கு, அதனால thangamayil கிட்ட பெருசா எந்த கேள்வியுமே கேட்காம சர்டிபிகேட் மட்டும் கேட்கறாங்க. சர்டிபிகேட் அம்மா வீட்டுல இருக்கு அப்படின்னு thangamayil சொல்லி பாக்குறாங்க. சரி பரவாயில்லம்மா, நீ அப்புறமா கூட, இப்பொழுதுக்கு நீ சின்ன பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுமா, திங்கக்கிழமையில இருந்து வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுவுமே பண்ணாம தங்கமயிலுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சோ எப்படி கிளாஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க ராஜியை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வீட்டுல சேஃபா இறக்கி விட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா. சோ அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம raaji கண்ணன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க இல்லையா, இப்ப போலீஸ் வந்து கண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாட்டுக்கு. அதனால கதிருக்கு போன் பண்ணி கூப்பிடுறாங்க. இப்ப எப்படி நைட் டைம்ல ராஜியை அழைச்சிக்கிட்டு போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது நான் ராஜியை சாப்பிட அழைச்சிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எப்படியோ வெளியில கூட்டு வந்துடுறாங்க. இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. கரெக்டா கண்ணனையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.